வாழ்க வளமுடன். ஆத்மா பரமாத்மா என்று சொல்லப்படுவது யாது? ஒவ்வொரு மனிதருக்குள்ளாக அமைந்திருக்கும் மனதின் உள்நிலையே உள்ளம் அல்லது ஆத்மா என்று அழைக்கப்படும். வேறு ஒரு தனிப்பட்ட உருவமாகவோ அல்லது பிணைப்பாகவோ இல்லை. எது ஆழ்மனமோ அதுவே ஆத்மா. மெய்ப்பொருளான அறிவு புலன் உணர்வுகளால் ஐம்புலன்களோடு எல்லை கட்டி மனதோடு இயங்கும் நிலையே ஆத்மா. இதுதான் கர்ம வினை பதிவுகளால் கலங்கப்படுகிறது. எங்கும் நிறைந்த பேராற்றலும் பேரறிவுமான மெய்ப்பொருளே பரமாத்மா என்று அழைக்கப்படும். இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பேராற்றல் அது. தவத்தின் வழியாக தன் கர்ம வினைகளால் கலங்கப்பட்டிருக்கும் இந்த ஆத்மா அதை யோகத்தின் வழியாக அந்த களங்கத்தை தீர்த்து தன் மூலமான பரமாத்மாவை உணர்ந்து கொள்கிறது. தன்னுடைய மூல நிலையை அறிந்து கொள்கிறது. ஆத்மா என்பது மயக்க நிலை, பரமாத்மா என்பது விழிப்பு நிலை. இதையே ஆன்மா பேரான்மா என்றும் குறிப்பிடுவார்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.